Welcome to pouna samayal. நான் உங்கள் எஸ்தர். இன்றைக்கி நம்ம வீடியோவில் சூப்பரான lunch box recipe தான் ரெடி பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது குக்கரில் மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிடலாம். ஆயில் ஹீட் ஆனதும் சிறிதளவு சோம்பு, ரெண்டு கிராம்பு, ரெண்டு பட்டை, ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். ஒரு கேரட் கட் பண்ணது, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நான் தட்டி எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒன்றரை டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். கொஞ்சமாக பச்சை பட்டாணி ஆட் பண்ணியிருக்கேன். பீன்ஸ் ஒரு கைப்பிடி அளவு, கொடமிளகாய் ஒரு கைப்பிடி அளவு, ஸ்வீட் கார்ன் வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவு ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள் வீட்டில் என்ன காய்கறிகள் இருக்குதோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. சிறிதளவு கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி கொடுங்க. இப்போது தக்காளி வந்து நான் ரெண்டு தக்காளி கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த காய்கறிகளுக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. சிறிதளவு மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தாற் போல் நீங்கள் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி கொடுத்துட்டு அரிசியை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அரிசி ஆட் பண்ணிவிட்டு நல்லா காய்கறிகளோடு சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி கொடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதக்கணும். அப்போ தான் வந்து ரைஸ் வந்து ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா பளபளன்னு வரும். ஒன்றரை டம்ளர் அரிசிக்கு வந்துட்டு நான் மூணு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து கரெக்டாக இருக்கும். இப்போது நல்லா வந்து கிளறி விடுங்க. கடைசியாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டுக்கோங்க. மூடி போட்டு ரெண்டு விசில் விட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பரான வெஜ் ரைஸ் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. லஞ்ச் பாக்ஸ்க்கு வந்துட்டு ஒரு முட்டையோடு இதை வந்து கொடுத்து விடுங்க. குழந்தைங்க வந்து ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.